மதி, ப்ளீஸ், உடனே என் ரூமுக்கு வாடா. எனக்கு இங்க இருக்கவே ரொம்ப பயமா இருக்கு யூத். நான் அடிச்சு பிடிச்சு அவங்க ரூமுக்கு போனேன். உள்ள போய் பார்த்தா அக்கா முகத்துல அப்படி ஒரு பதட்டம். அவங்க உடம்பெல்லாம் லேசா நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு மேல அந்த ரூம் லைட் வேற அப்பப்போ வெட்டு விட்டு எரிஞ்சு பயத்தை இன்னும் கூட்டுச்சு. ஆரம்பத்துல சரி, பாவம் இருட்டை பார்த்துதான் இப்படி பயப்படுறாங்க போலன்னு நான் நினைச்சேன். ஆனா அவங்க கண்ணுல தெரிஞ்ச அந்த நடுக்கத்தை ஒத்து பார்த்தப்பா, இது வெறும் இருட்டுக்கான பயம் மட்டுமில்ல, வேற ஏதோ வெளிய சொல்ல முடியாத ஒன்னு இருக்குன்னு தோணுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு தொடருங்கள் அன்பு நெஞ்சங்களே. துர்கா அக்கா வயது 28. அவங்களை பத்தி சொல்லணும்னா வார்த்தைகளே பத்தாது. அவ்வளவு அழகு. வெள்ளாவி வச்சு வெளுத்த மாதிரி ஒரு நிறம். பார்த்தாலே கண்ணெடுக்க முடியாத கலை. மாமா கல்யாணம் பண்ணிக்கிட்ட புதுசுல நான் அவங்க வீட்டுக்கு போன போதான் அவங்களை முதல் முறையா பார்த்தேன். வாங்க மதின்னு அவங்க கூப்பிட்ட அந்த குரலையே நான் கொஞ்சம் சொக்கி போயிட்டேன்னு தான் சொல்லணும். நான் காலேஜ் லீவு விட்டதும் மாமா வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் ஜாலியா இருந்துட்டு வரலாம் பிளான் பண்ணி கிளம்பினேன். எங்க அப்பாக்கு அவ்வளவா இஷ்டம் இல்லை. ஆனா நான் பிடிவாதமா கிளம்பிட்டேன். மாமா வீடு டவுன்ல இருந்து கொஞ்சம் தள்ளி தனிமையான இடத்துல இருந்துச்சு. சுத்தியும் மரங்கள், எப்பவும் சில்லுன்னு காத்து. ரம்யமா இருந்தாலும் ராத்திரியானா அந்த இடமே கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரிதான் இருக்கும். நான் போன அன்னைக்கு சாயங்காலம் நல்ல மழை. வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் துர்கா அக்காதான் கதவை திறந்தாங்க. ஈரம் சொட்ட சொட்ட நின்ன என்ன பார்த்துட்டு, அடடா மதி, என்ன இப்படி நினைஞ்சிட்ட, உள்ள வா ன்னு அக்கறையா கூப்பிட்டாங்க. அவங்க கையில இருந்த டவலை என் தலையில போட்டு துவட்டி விட்டப்போ அவங்க மேல இருந்த ஒரு விதமான வாசனை எனக்குள்ள ஏதோ பண்ணுச்சு. அது பாசம்னு நினைச்சேன். ஆனா அது ஈர்ப்புன்னு அப்போ எனக்கு புரியல. அடுத்த 2 நாள் மாமாவும் அக்காவும் என்ன நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. ஆனா மூணாவது நாள் காலையில திடீர்னு ஒரு திருப்பம். நான் தூங்கி எழுந்து வந்தப்போ மாமா பரபரப்பா பெட்.